நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பெண் ஆளுமைகளில் ஒருவர்தான் kaliyammal. இவர் மேடைகளில் பேசினாலும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றாலும் தேர்தல் பிரச்சாரங்களாக இருந்தாலும் தனக்கென ஒரு தனி பாணியை கொண்டிருப்பவர். இவரை சுற்றி சமீப காலங்களில் பல சர்ச்சைகள் சமூக வலைதளங்களில் உலாவர துவங்கியிருந்தது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் காளியம்மாளை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. இவரை அவதூறாக பேசுகிறார் என்றெல்லாம் ஆடியோக்களும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. இதனைத் தொடர்ந்து முன்பு மாதிரியெல்லாம் கட்சி நிகழ்ச்சிகளிலும் தொலைக்காட்சி விவாதங்கள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளிலும் இவர் பெரிய அளவில் பங்கேற்கவில்லை. கட்சியின் மீது இருக்கும் அதிருப்தியால் ஒதுங்கியே இருக்கிறார் என்ற பேச்சுக்களும் அடிபடத் தொடங்கின. 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கும் சூழலில் நாம் தமிழர் கட்சியில் kaliyammal போன்ற பெண் ஆளுமைகள் ஓரங்கட்டப்படுவதாகவும் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வந்தன. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை மீது அதிருப்தியில் இருக்கும் kaliyammal வேறு ஒரு கட்சிக்கு மாறப்போகிறார் என்றும் அவரை தங்களுடைய கட்சியில் இணைத்து கொள்ள தமிழக வெற்றிக் கழகம் முயற்சி செய்து வருவதாகவும், ஆனால் காளியம்மாளோ திமுகவில் சேர பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயம் இதுபோன்ற தகவல்கள் வெளிவருவது பற்றியும் இவர் மாற்றுக் கட்சிக்கு செல்ல யோசித்து வருவது உண்மைதானா எனவும் கேட்க காளியம்மாளிடமே தொடர்பு கொண்டு கேட்டபோது இவர் கூறியது என்னவென்றால், வேறு ஒரு கட்சிக்கு நான் செல்வதாக வேறு யாரோ பதிவு போடுவதற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் என்றும், என்னை சார்ந்தவர்கள் யாரும் அப்படியான பதிவு எதையும் போட்டிருக்கின்றோமா என்பதையும் மற்றவர்கள் பேசும் புரளிக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்க முடியாதும் என்று கூறியிருந்தார். மேலும் நாம் தமிழர் கட்சியிலேயே நீங்கள் தொடர்ந்து இருப்பீர்களா என்ற கேள்விக்கு, நாம் தமிழர் கட்சியில்தான் இருக்கிறேன், நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராகத்தான் இருக்கிறேன் என்றும் தெரிவித்தார். மேலும் நாம் தமிழர் கட்சியிலேயே தொடர்ந்து இருப்பீர்கள், வேறு எந்த கட்சிக்கும் செல்ல மாட்டீர்கள் தானே என்று கேட்டபோது, மற்றவர்களின் அனுமானத்திற்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது என்றும், அப்படியேதும் இருந்தால் என் குரலாக நானேன் ஒலிப்பேன் எனவும் kaliyammal தெரிவித்திருந்தார். நாம் தமிழர் கட்சியில்தான் இருக்கிறேன், மாநில நிர்வாகியாக தொடர்கிறேன் என்று kaliyammal சொன்னாரே தவிர, நாம் தமிழர் கட்சியை விட்டு செல்லும் எண்ணம் ஒருபோதும் தனக்கு இல்லை என்றோ அது பற்றியான சிந்தனை தனக்கு வந்ததே இல்லை என்றோ இவர் எதுவுமே சொல்லவில்லை. அப்படி ஏதும் இருந்தால் என் குரலாக நானே ஒலிப்பேன் என்றுதான் இவர் சொல்லியிருக்கிறார். இதன் மூலம் விரைவில் ஏதோ ஒன்றை இவரே நேரடியாக அறிவிப்பார் என்றுதான் தெரிகிறது. அரசியலில் எதுவும் எப்போதும் நடக்கலாம். அதற்கு நாம் தமிழர் கட்சியோ காளியம்மாளோ ஒன்றும் விதிவிலக்கல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliyammal விலக இருப்பதும் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்றே சொல்லலாங்க.